அனைவருக்கும் வணக்கம். ஞானாலயத்தின் வெளியீடு அகத்திய மகரிஷிகள் மற்றும் பரிமள குருவண்ணை அருளிய கலியுக காவியம் பாகம் 2 ஈசனின் சுயசரிதம் என்ற தலைப்பு கொண்ட புத்தகத்தோட சுருக்கத்தை இந்த வீடியோல பார்க்கலாம்.
இந்த புத்தகத்தில் இருக்க செய்திகள் நம்ம உணர்வு நிலைகளோட கலந்து நம்ம ஆன்ம விடுதலைக்கு துணை புரியணும் அப்படிங்கிற உயர்ந்த வேண்டுதலை அகத்திய மகரிஷிகளிடத்தும் சப்த ரிஷிகளிடத்தும் குரு அன்னையிடத்தும் சமர்ப்பித்து இந்த வீடியோவை தொடங்கலாம்.
இந்த புத்தகத்தில் இருக்க கருத்துக்களை சிறு சிறு பகுதிகளாக ஒரு 5 minutes 10 minutes வீடியோவாக பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இது முதல் பாகம். ஒரே சமயத்தில் அட்ட ஸ்ட்ரெச்சாக உட்காந்து முழு புத்தகத்தோட கருத்தும் கேட்கணும் அப்படின்னா எல்லா பகுதிகளும் சேர்த்து ஒரு பெரிய வீடியோவாகவும் பிளேலிஸ்டில் இருக்குது. ரெண்டுத்துக்கான லிங்க்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கலாம். பொதுவாக கலியுக காவியம் அப்படின்னு பிரபலமாக பேசப்படுற புத்தகம் காவியம் 1 ஆத்மாவின் சுயசரிதம். 700 பக்கங்களை கொண்ட மிகப்பெரிய புத்தகம் அது. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாகம் 2 ஈசனின் சுயசரிதம். 89 பக்கங்கள் மட்டுமே கொண்ட சிறிய புத்தகம். எதுக்காக இந்த புத்தகத்தை முதல்ல எடுத்து பேசுகிறோம் அப்படின்னா, கலியுக காவியம் ஆத்மாவின் சுயசரிதம் புத்தகமாக இருக்கட்டும், திருஞானம் புத்தகமாக இருக்கட்டும், மூளை, ஒலி, ஒளி இந்த நூல்கள்லாம் வாசிக்கிறதுக்கு முன்னாடி ஈசனின் சுயசரிதம் நம்ம வாசிச்சிட்டோம் அப்படின்னா அடிப்படை தகவல், ஃபண்டமெண்டல் இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரிய வரும். ஒரு பேசிக்ஸ்லேருந்து ஆடியன்ஸ்க்கு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் திருஞானம் சீரீஸை பாஸ் பண்ணிட்டு இந்த புக்கை முதல்ல ஆரம்பிக்கிறேன். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு, பரமாத்மானா என்ன, பரமாத்மாக்குன்னு ஒரு உருவம் இருக்கா, அதுலேருந்து வந்தது ஜீவாத்மா அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஜீவாத்மானா என்ன, எங்க இருந்து உருவாச்சு, ஆன்மானா என்ன, உயிர்னா என்ன, இதெல்லாம் எப்படி உருவாச்சு, எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கு, இப்படிப்பட்ட நம்மளோட அடிப்படை கேள்விகளுக்கு இந்த புத்தகத்துல பதில்கள் இருக்கு. கிரியேஷன், படைப்புல ஒரு சீக்வன்ஸ் மாதிரி ஈசனன் சுயசரிதம்ல இருக்கிறது முதல்ல நடக்குது. இதே தொடர்ந்து தான் ஆத்மாவின் சுயசரிதம் அப்படிங்கிற புத்தகத்துல இதுக்கு அப்புறமா நடக்கிற நிகழ்வுகள், அதாவது ஆன்மாவும் உயிரும் நம்மளோட சிரசுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா பூமியில நம்ம ஒரு பிறவி எடுத்துட்டோம், இதுக்கப்புறமா நம்ம சிரசுல நம்ம உடலுக்குள்ள அணுக்களோட அமைப்பு எப்படி, இயக்கம் எப்படி, இதை பத்தி விரிவா சொல்றதுதான் கலியுக காவியம் பாகம் 1 ஆத்மாவின் சுயசரிதம். ஸோ சீக்வன்ஸ் படி பார்த்தா நம்ம முதல்ல ஆழமா தெரிஞ்சுக்க வேண்டியது ஈசனின் சுயசரிதம். எப்போதும் சொல்ற மாதிரி புத்தகத்தை நீங்க வாங்கி கையில எடுத்து படிங்க. ஏன்னா வீடியோஸ்ல பொதுவான தகவல், ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்க முடியும். நுணுக்கமான தகவல்கள்லாம் நம்ம புத்தகத்தை வாசிக்கும் போது தான் புரிய வரும்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய படங்கள், அனிமேஷன்ஸ் இதெல்லாமே என்னோட ஒரு சின்ன கற்பனை மட்டும்தான். சில பேருக்கு ஆடியோ மட்டும் கேட்டால் நல்லா மனசில் உள்வாங்கிப்பாங்க. சில பேர் படத்தையும் சேர்ந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஆழமாக பதியும். சில பேர் டெக்ஸ்ட் எழுத்து வடிவத்தில் படிக்கிறவங்களாக இருப்பாங்க. எல்லா விதமான மக்களுக்கும் ஏற்றவாறு மூன்றுமே சேர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். அதுக்காக உருவாக்கப்பட்டது மட்டும்தான் இந்த படங்கள், நிஜமல்ல, சித்தரிக்கப்பட்டவை.
ஆர்வம் இருக்கிறவங்க இந்த புத்தகத்தை படிக்கும் போதே பேரலா big bang theory, particle physics,
Thirumoolar இயற்றிய பாடல்கள், நந்திதேவர் இயற்றிய பாடல்கள்,
காலங்கிநாதர் பாடல்கள் மற்றும் போகப்பெருமான் இயற்றிய பாடல்கள், வள்ளலார் பாடல்கள், லா ஆஃப் ஒன் இதெல்லாத்தையும் சேர்ந்தும் படிக்கலாம்.
இவ்வனைத்திலும் ஈசனின் சுயசரிதம் வெவ்வேறு பாணியில, வெவ்வேறு அளவுல, சுருக்கமாகவும் விரிவாகவும் வெவ்வேறு ஆழத்தன்மையிலையும் இயற்றப்பட்டிருக்கு.
இன்னொரு வீடியோல ஈசனின் சுயசரிதத்தையும் வள்ளலார் பாடல்கள், particle physics, law of one இதெல்லாம் கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு போஸ்ட் பார்க்கலாம். படைப்புல, கிரியேஷன்ல முதல் முதலாக இருந்தது பரவெளி, வெட்டவெளி அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல வெட்டவெளியில என்ன இருந்துச்சுன்னா வெற்றிடம். வெற்றிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தோட மாபெரும் மகத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப ஒரு இடத்துல ஸ்பேஸ்ல சில பொருட்கள் வச்சுட்டு அதுல இருந்து அந்த பொருட்களை வெளியில கொண்டு வந்துட்டோம்னா அதையும் நம்ம வெற்றிடம் அப்படின்னு சொல்லலாம், எம்டி ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க படைப்புல முதல் முதலாக இருந்த, ஏற்கனவே இருந்த வெற்றிடத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எதுவுமே உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு நிலை தான் இந்த வெற்றிடம். உதாரணத்துக்கு ஒரு பெண்ணோட கர்ப்பப்பை, யுட்ரஸ், அதுல ஒரு கரு உண்டாகி ஒரு குழந்தை வளர்றதுக்கு முன்னாடி அங்க என்ன இருக்கும்னா வெற்றிடம் தான் இருக்கும். அந்த கருவறையோட மகத்துவமே அந்த வெற்றிடத்திலிருந்து தான் படைப்பு, ஒரு குழந்தை உருவாகுது. அதே மாதிரிதான் முதன் முதலில் இருந்த இந்த பரவெளி, அங்க அதிர்வுகள், ஒலி, ஓசை, சக்தி, இயக்கம் எதுவுமே கிடையாது. இருள் சூழ்ந்த இயக்கமற்ற ஒரு நிலை வெற்றிடம். இப்படிப்பட்ட ஒரு வெற்றிடம், அந்த பரவெளியிலிருந்து பேரண்டம் எப்படி உருவாகுது, பேரண்டத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, அங்கிருந்து அண்டம் எப்படி உருவாகுது, அண்டத்துல முதல் முதலாக பரமாத்மா எப்படி தோன்றுகிறார், அண்டத்திலிருந்து பரமாத்மா எப்படி விண்வெளிக்கு வந்து விண்வெளி உண்டாகுது, விண்வெளியில சூரியன் எப்படி உண்டாகிறார், சூரியனுக்குள்ள பரமாத்மா எப்படி அமைக்கப்பட்டிருக்கு, சூரியனோட சிதறல்கள்ல இருந்து கோள்கள், பிளானட்ஸ் எப்படி உருவாகுது, சூரியனோட எந்த பகுதிகள் எந்த கோள்களாக உருவாச்சு, பூமி எப்படி உருவாச்சு, கோள்கள் உருவாகும் போதே ஜீவாத்மா உருவாயிருக்கு, அப்ப அந்த ஜீவாத்மா எப்படி உருவாச்சு, ஒற்றை அணு எப்படி உருவாச்சு, ஒரு ஆன்மாவும் ஒற்றை அணுவும் சேர்ந்து ஒரு மனிதருக்குள்ள வந்து பூமியில எதற்காக பிறப்பெடுக்கணும், ஆன்மா பூமியில சிறைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம், ஆன்ம விடுதலை அப்படின்னா என்ன, விடுதலையாகி அந்த ஆன்மா எங்க போகும்? எதற்காக விடுதலை அடைய வேண்டும்? விடுதலை அடைந்த பின் ஆன்மாவோட பணி என்ன? இவ்வளவு ஆழம் பொருந்திய விஷயங்கள்ல ஒன்றன் பின் ஒன்றா பார்க்க போறோம். வெற்றிடமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வர படிநிலைகள் பேரண்டம், அண்டம், பரமாத்மா, விண்வெளி, சூரிய குடும்பம், சூரியன், கோள்கள், ஜீவாத்மா, இது எல்லாத்தையுமே நம்ம இரண்டு விதமாக அணுகலாம். ஒன்று, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க மாதிரி இந்த வீடியோலையோ இல்லை ஒரு புத்தகத்தை படித்து ஃபிசிக்ஸ் சொல்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு ஸ்பேஸ், ஒரு வெளி அப்படின்னு அறிவுபூர்வமாக புரிஞ்சுக்கிறது ஒன்று. இன்னொரு வகை ஃபிசிக்கலாக ஒரு ஸ்பேஸ் அப்படிங்கிறத தாண்டி இது ஒரு நிலை, ஒரு ஸ்டேட். ஆழ்ந்த தியானத்துல நம்ம போகக்கூடிய ஒவ்வொரு படிநிலைகளும் படைப்பின் இறுதியில் தொடங்கி அப்படியே பின்னோக்கி படைப்பின் தொடக்கத்துக்கு போறோம். அதாவது இந்த வெற்றிடம் அப்படிங்கிற நிலைய தியானத்துல உணர்வது தான் நம்மளோட ஆன்மீக பயணத்தோட இறுதி கட்டம்.